ஹாய் காய்ஸ், இன்றைக்கி சூப்பரான பூரியும் உருளைக்கிழங்கு குருமா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. உருளைக்கிழங்கு குருமா செய்கிறதுக்கு பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம், கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாவும் தக்காளியும் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வேக வச்சு வச்ச உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன். இப்போ வந்து கடாயில் வந்து எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா காயணும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கரு கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு வந்து சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச பொடிசாக நறுக்கின வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கணும்.
உன்னை எப்படியாவது என்னுடைய தலைய
அதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு நம்ம வந்து வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை உரித்து எடுத்துட்டுடலாம். உரிச்சு எடுத்து கட் பண்ணிட்டு வந்துடலாங்க இது வேகிற வரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உப்பு வந்து சேர்த்துக்கலாம். உப்பும் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடணுங்க. கிண்டி விட்டதுக்கப்புறம் தக்காளியும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது நல்லா மசிஞ்சு வரணும். அது பாருங்கள், இது மாதிரி வரணும். அது கூட கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துட்டு நம்ம வதக்கிடலாம். வதக்குனதுக்கப்புறம் எடுத்து வச்சுருந்த உருளைக்கிழங்க வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடணும். உப்பு வந்து உருளைக்கிழங்குல ஒட்டணும். அது மாதிரி நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம் உருளைக்கிழங்க. இப்போ அது கூட வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டு நம்ம தேவையான அளவு வந்து தண்ணியை வந்து இதில் கூட வந்து ஆட் பண்ண போகிறோம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்கணும் இது. இப்போ தண்ணி சேர்த்து நல்லா கிண்டி விட்டாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரணுங்க.
நீ இப்படி கோவமா இருந்தா என்ன செய்ய முடியும்?
அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கடல மாவு எடுத்து நான் வந்து கரைச்சி வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம், குருமா நல்லா வெந்ததுக்கப்புறம் ஊற்றலாம். ஊற்றுனா அதோட கண்டிஷன் வந்து நல்லா கெட்டியாயிருங்க. பாருங்கள், சூப்பரான உருளைக்கிழங்கு குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. இது வந்து சூப்பராக இருக்கும், வச்சு பாருங்கள். பூரி இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ சூப்பரான உருளைக்கிழங்கு குருமாவும் பூரியும் சாப்பிட போகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.